பொருட்பால் அதிகாரம் அறுபத்தி ரெண்டு. ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். செய்ய வேண்டிய பணி செய்வதற்கு அருமையானது என்று சோர்வுறாமல் இருக்க வேண்டும். அதை செய்வதற்கு தக்க பெருமையை முயற்சி உண்டாக்கும். வினைக்கண் வினைகெடல் ஓம்பல் வினைக்குறை தீர்ந்தாரின் தீர்ந்தன்றுலகு. தொடங்கிய ஒரு பணியை தொடர்ந்து முடிக்காமல் இடையில் விடுதல் பயனை தராது. செய்த பணிகளை குறையாக விட்டவரை உலகம் விட்டுவிடும். தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. பிறர்க்கு உதவி செய்தல் என்னும் மேம்பட்ட நிலைமை முயற்சி என்ற சொல்ல சொல்லப்படுகின்ற உயர்ந்த பண்பில் நிலைத்திருக்கிறது. தாளாண்மை இல்லாதான் வேளாண்மை பேடி கை வாளாண்மை போலக் கெடும். முயற்சி இல்லாதவன் உதவி செய்பவனாக இருத்தல் பேடி தன் கையில் வாளை எடுத்தும் ஆளும் தன்மையில்லா தன்மை போல நிறைவேறாமல் போகும். இன்பம் விழையான் வினை விழைவான் தன் கேளிர் துன்பம் துடை தூன்றும் தூண். தன் துன்பத்தை விரும்பாதவனாய் மேற்கொண்ட செயலை முடிக்க விரும்புகிறவன் தன் சுற்றத்தாரின் துன்பத்தை போக்கி தாங்குகின்ற தூணாவான். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவனுக்கு செல்வத்தை பெருக செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் அவனுக்கு வறுமையை சேர்த்துவிடும். மடியுளால் மாமுகடி என்ப மா மடியிலான் தாளுளான் தாமரையினான். ஒருவனுடைய சோம்பலில் கரிய மூதேவி வாழ்கின்றாள். சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியில் திருமகள் வாழ்கின்றாள். பொறியின்மை யாருக்கும் பழியன்று, அறிவறிந்து ஆள்வினை இன்மை பழி. நன்மை விளைவிக்கும் ஊழ் இல்லாதிருத்தல் யாருக்கும் பழி அன்று. அறிய வேண்டியவற்றை அறிந்து முயற்சி செய்யாதிருத்தலே பழியாகும். தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். ஊழியின் காரணத்தால் ஒரு செயல் செய்ய முடியாமல் போகுமாயினும் முயற்சி தன் உடம்பு வருத்திய வருத்தத்தின் கூலியையாவது கொடுக்கும். ஊழையும் உப்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உணர்த்துபவர். சோர்வு இல்லாமல் சோர்வு இல்லாமல் முயற்சியில் குறைவு இல்லாமல் முயற்சி செய்கின்றவர் செயலுக்கு இடையூறாக வரும் ஊழையும் ஒரு காலத்தில் தோல்வியுறச் செய்வர்.